காதலித்து வாழ்ந்திருந்தேன் கற்பனையில், காதலித்து வாழ்ந்திருந்தேன் கற்பனையில்லை.
கல்யாணம் கொள்வது மட்டும் என் வசமில்லை, என் வசமில்லை. பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக, தனிமரமாக.
ஐயா, இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறே. இதுதான் ஐயா.
ஐயா,
ஒரு நாட்டு இளவரசாக பிறந்த நான், ஒரு நாட்டு இளவரசியாக பிறந்த என்னுடைய தங்கை அந்த படுபாவியின் சூழ்ச்சியால் இப்படி அனாதையாக நடு வீதிக்கு வந்து விட்டோம் ஐயா.
ஐயா, ஒரு நாட்டை ஆள வேண்டிய நீங்கள் இந்த காட்டிலே ஏழையாக தெரிந்தீர்கள்.
உண்மைதான் ஐயா,
இரு பார்வையும் அழிந்து விட்டது.
அழிந்து விட்டது.
பார்த்தாயா
என் தங்கையோ பைத்தியமாயிட்டாயா.
ஐயா?
என் தங்கையின் வாழ்க்கையை கெடுத்தவன் யார் என்று தெரியவில்லையே.
வாழும் பிரம்மதேவன் யார் யார் தலையில் என்ன விதி எழுதியிருக்கிறார் அந்த விதி பிரகாரம் தான் நடக்கும் ஐயா.
அப்படிதான்
உன் தங்கை முத்தழகி அவள் வாழ்க்கையை கெடுத்தது யார் தெரியுமா?
ஆமா ஐயா. யாரு?
என் நாட்டு அமைச்சர் விஷக்கொடிதான்
ஐயோ, அந்த படுபாவின் சூழ்ச்சியால் தான் எங்கள் குடும்பமே சின்ன பின்னமாகி விட்டது ஐயா.
ஐயா. அந்த பாவியால் வாழ வழி இல்லாமல் இத்தாலி நாட்டிலிருந்து இந்த சத்தியபுரி நாட்டுக்கு ஓடி வந்தான். இந்த நாட்டில் உள்ள செல்வங்களை களவாட வேண்டலாம். இப்பேற்பட்ட நிலைமை நடந்து விட்டது.
ஐயா, எங்கள் நிலைமை இப்படி என்றால் என்னுடைய அண்ணன் நிலை என்ன ஆனது ஒன்றுமே புரியவில்லையா.
உங்களுக்கே இப்பேற்பட்ட நிலைமை என்றார்
எங்க அண்ணன் நல்லவன் தாயா. அந்த தாசியின் மோகத்தால் தான் என் குடும்பமே சீரழிந்து.
ஐயா. உங்க மனசுல கட்ட வெளியே சொல்றீங்க. அந்த தேவடியால் 1050 ரூபாய் பணம் கட்டி ஏமாந்துட்டு அமெரிக்காவில வேலை செஞ்சு, ஐயோ உன் தங்கச்சியை புடிப்பா.
அடா பாவி, நீயும் அவளான ஏமாந்துட்டியா?
ஐயா, உன் தங்கச்சி எத்தனையோ வேஷம் ஆடுது, இந்த ஒரு வேஷம் தான் பொருத்தமா இருக்குது உன் தங்கச்சி.
இருந்தாலும் அண்ணனை காப்பாத்தலையா? பேசிக்கொண்டா நேரம் போத தெரியாது. என்னுடைய அண்ணனை பார்க்கணும். அண்ணா,
ஐயோ இறைவா, ஆண்டவா, என்னையா கொடுமை இது!
யாரது?
என் தம்பியை என் தங்கையும் நான் பிரித்து விட்டேன். இனிமேல் என் தம்பியை நான் பார்க்க முடியும்.
யாரது?
தம்பி, தம்பி, தம்பி,
அண்ணா!
என்னடா கொடுமை இது தம்பி?
அம்மா,
உனக்கு இரு கண்கள் தெரியவில்லையே.
அன்றே பலமுறை எடுத்து கூறினேனே, என் வார்த்தையை எங்கடா கேட்டீங்க? அந்த தாசின் வார்த்தையை கேட்டு என்னை அடித்து நாட்டை விட்டே துரத்து சொன்னீங்களே, அந்த படுபாவிகள் என் கண்ணை குருடாக்கி நாட்டை விட்டே துரத்தி விட்டாங்க.
ஐயோ ஆண்டவா, இறைவா இறைவா,
அது மட்டுமா, என்னுடைய தங்கச்சியை பாரு, நான் பைத்தியமா
ஐயோ என்னடா இது கொடுமையடா.
நான் தோணைக்கு போனது என் தலையில கட்டா.
ஐயோ
ஐயோ, மூக்கு எடுத்து வாயில
தம்பி, கேவலம் மதுவுக்கு மாதுவுக்கு அடிமையாகி என் வாழ்க்கையே போய்விட்டது நினைத்தேன்.
எப்படியோ உங்களை பார்த்து விட்டாங்க.
ஆனால் உங்கள் இருவர் வாழ்க்கையே போய்விட்டதடா தம்பி. தம்பி இருந்தாலும்
ஐயா ஐயா, இதற்கெல்லாம் காரணம்
அந்த படுவாய்.
ஆனால்
ஆனால்
உடன் பிறந்த தங்கை, உடன் பிறந்த தம்பி இருவருக்கும் இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட காரணம் நீங்கள் தான்.
தம்பி, ஆமாம் ஐயா.
இந்த பாசம் தந்த பரிசை பார்த்தாயா?
ஐயோ இறைவா,
தம்பி முத்துக்கு இரு பார்வையும் கிடையாது.
ஆமாமடா,
ஒரே தங்கை முத்தை மென்டல் ஆயிட்டாங்க.
ஆமாமடா.
அதனால
அதனால் என்னையா செய்ய வேண்டும்
இரு பார்வையும் கிடைக்க வேண்டும் என்றால்
ஐயா,
என்றால்
இவன் வேற கண்ட இடத்துலலாம் தடவுறான். உன் தங்கை சும்மா சும்மா காட்டா, சும்மா காட்டா, சும்மா காட்டா, சாக்லேட் வாய்க்கா, சும்மா காட்டா, பாபா பாச்சா முண்டு அம்மால இந்த ஒரு வாசம் தானே உனக்கு பொருத்தமாக்குது. நான் சொல்லல பைத்தியக்காரன்.
யாரை பார்த்து பைத்தியம்
ஐயா,
சொல்லுங்கள் ஐயா.
உங்களுக்கு சாவு
ஐயா, இதற்கு என்னையா செய்ய வேண்டும்னா?
அகிலாண்ட கூட பிரம்மாண்ட நாயகி ஆதிபரா சக்தி, சக்தி ஒன்று சமயம் 16 ஆட்சி அளிக்கின்ற பொன்னியம்மன்.
பிரம்மாண்ட நாயகி பொன்னியம்மன் வணங்கினார்.
அந்த பொன்னியம்மனை வணங்கினார் நல்லது ஒரு வாழ்க்கை ஏற்படும்.
ஆகட்டும் அம்மா தாயே பொன்னியம்மா.
அம்மா தாயே.
ஹலோ அம்மா தாயே, மலையாள தேசம் அம்மா, என் தாயை விளையாட.